நேற்றைய தினம் இந்த ஊடக மையத்திலே ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பொன்று நடைபெற்றிருந்தது அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே வேலனை பிரதேச சபையிலே போட்டியிடுகின்ற ஒரு கட்சியைச் சேர்ந்த இருவர் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது இள மக்கள் ஜனநாயக கட்சி தொடர்பிலும் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தனர் இருந்தனர் தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழலிலே இவ்வாறான சேரடிக்கும் குற்றச்சாட்டுக்கள் எமது கட்சி மீதான சேரடிப்புகள் ஏன் மேற்கொள்ளப்படுகின்றன இதன் பின்னணியிலே எவ்வாறான நோக்கங்கள் இருக்கின்றன என்பது தொடர்பிலே எங்களுடைய மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தார்மீக கடமை இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றோம் நேற்றைய தினம் குறிப்பிட்ட விடயங்களுள் குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நாரந்தரி பகுதியிலே ஏற்பட்ட ஒரு தேர்தல் வன்முறையிலே ஒருவர் உயிரிழந்திருந்தார் சிலர் காயமடைந்திருந்தார்கள் உண்மையிலேயே வேதனையான விடயம் அவ்வாறான சம்பவங்கள் நடைபெறக்கூடாது அவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு உரிய தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு இருந்தாலும் குறித்த வழக்கு தொடர்ந்தும் நீதிமன்றத்தில் இருக்கின்ற நிலையில் அது தொடர்பில் தற்போதைக்கு எந்த விதமான கருத்துக்களை நாங்கள் தெரிவிக்க விரும்பவில்லை இருந்தாலும் உள்ளூராட்சி தேர்தல் ஒன்று நெருங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையிலே ஏன் இவ்வாறான விடயங்கள் பேசுபொருளாக்கப்படுகின்றன இவ்வாறான விடயங்களை பேசுபொருளாக்குவதனூடாக ஊடாக என்ன நன்மையை அடைய முனைகிறார்கள் இவ்வாறான சேரடிப்புகள் ஒன்றும் இளமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலோ இளமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை பொறுத்தவரையிலும் புதியவை அல்ல கடந்த காலங்களிலும் இவ்வாறான பலர் இவ்வாறான செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வினைத்திறனான செயற்பாடுகளையும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வேலை திட்டங்களையும் அதனுடைய நடைமுறை சாத்தியமான அரசியலையும் எதிர்கொள்ள முடியாதவர்களும் தேர்தலிலே இறங்கி இருக்கின்ற போதிலும் மக்கள் மத்தியில் எவ்வாறான விடயங்களை கூறி தம்மை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற அறிமுகம் இல்லாதவர்களும் தங்களை அறிமுகப்படுத்துவதற்காக தங்களுடைய அரசியலை முன்கொண்டு செல்வதற்காக தங்களுடைய இயலாமைகளை மறைப்பதற்காக ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மீது இவ்வாறான சேரடிப்புகளை மேற்கொண்டு வருவதுதான் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது குறிப்பாக இந்த வேலனை பிரதேச சபையை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இன்று வரையிலே வேலனை பிரதேச சபை ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினாலேயே வழிநடத்தப்பட்டு வந்திருக்கின்றது வேலணை பிரதேசத்திலே முன்னெடுக்கப்பட்ட அனைத்து வேலை திட்டங்களும் அபிவிருத்தி திட்டங்களும் இபிடிபியினால் மேற்கொள்ளப்பட்டவையாகவே இருக்கின்றன இருந்தபோதிலும் போதிலும் அவ்வாறான வேலை திட்டங்களில் எந்த விதமான பிழைகளையும் கண்டுபிடிக்க முடியாமல் கண்டுபிடிக்க முடியாது ஏனென்று சொன்னால் அந்த அளவிற்கு அங்கே மேற்கொள்ளப்பட்ட வேலை திட்டங்கள் வெளிப்படைத்தன்மையானவையாகவும் நேர்மையானவையாகவும் ஊழலற்றவையாகவும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன இவ்வாறான சூழலிலே தான் கடந்த கால அவலங்களையும் கடந்த கால சேரடிப்புகளையும் வெளிப்படுத்தி தங்களுடைய அரசியலை முன்னெடுக்க முயல்கிறார்கள் இந்த நாட்டிலே கடந்த காலத்தில் யுத்தம் ஒன்று இடம்பெற்றது யுத்தம் இடம்பெற்ற காலங்களிலே பல்வேறு தரப்புகளும் அவலங்களை சந்தித்திருக்கின்றார்கள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வேலைத்திட்டத்தை முன்கொண்டு சென்றார்கள் என்ற ஒற்றைய காரணத்திற்காக இளமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நூற்றுக்கணக்கான தோழர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவ்வாறு கொலை செய்யப்பட்ட தோழர்களுடைய பிள்ளைகள் மனைவிகள் இன்று மனாதரவானவர்களாக இந்த மண்ணிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவ்வாறான அவலங்களை வைத்து இபிடிபி ஆளும் அரசியல் செய்ய முடியும் ஆனால் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அவ்வாறான ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்ய வேண்டிய தேவை இல்லை என்று நம்புகிறது ஈழமக்கள் ஜனநாயக ஜனநாயக கட்சியினால் முன்னெடுக்கப்பட்ட அன்றாட பிரச்சனைகள் தொடர்பான தீர்வு அபிவிருத்தி தொடர்பான வேலை திட்டங்கள் அரசியல் தீர்வு தொடர்பிலே ஒரு நடைமுறை சாத்தியமான அணுகுமுறை இவையெல்லாம் இளமக்கள் ஜனநாயக கட்சியை தொடர்ந்தும் மக்கள் மத்தியில் பிடிமானத்தோடு இருக்க செய்து கொண்டிருக்கின்றது எனவே கீழ்த்தரமான அல்லது ஏனையவர்களுடைய அவலங்களில் அரசியல் செய்து மக்கள் மத்தியில் எங்களை அறிமுகப்படுத்தி அனுதாபம் தேட வேண்டிய தேவை இபிடிபிக்கு இல்லை இந்த மக்கள் மத்தியில் தங்களை அறிமுகப்படுத்த முடியாதவர்கள் தான் இவ்வாறான கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றோம் இளமக்கள் ஜனநாயக கட்சிக்கு எதிராக அரசியல் செய்து இளமக்கள் ஜனநாயக கட்சியை தோற்கடிக்க விரும்புகிறீர்களாக இருந்தால் அல்லது நீங்கள் வெற்றி பெற்றுக் கொள்ள விரும்புகிறீர்களாக இருந்தால் அரசியலை புரிந்து கொள்ளுங்கள் அதற்கான தகுதியை உங்களுடன் வளர்த்துக் கொள்ளுங்கள் நேற்றைய தினம் அந்த ஊடக சந்திப்பிலே கருத்து தெரிவித்திருந்த ஒருவர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடுவது ஏன் என்ற கேள்விக்கு கேள்வி கேட்கிறார் அதாவது தான் அந்த தேர்தலிலே போட்டியிடுவது தற்போது தேசிய மக்கள் சக்தியை வெல்லவிடக் கூடாது என்பதற்காக தங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சொல்கிறார் அதற்கு அவர் சொல்கின்ற காரணம் வேடிக்கையானதாக இருந்தது அவர் சொன்ன சரியானதாக இருந்தாலும் எமது பிரதேசங்களிலே இந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் தான் ஆள வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவர் மத்தியிலே இருப்பது நியாயமானதாக இருந்தாலும் அவர் சொன்ன விடியம்தான் கன்றாவித்தனமானதாக இருந்தது அதாவது அவர் சொல்கிறார் ஏற்கனவே ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தியை சார்ந்தவராக இருக்கின்றார் நாடாளுமன்றம் தேசிய மக்கள் சக்தியிடம் இருக்கிறது இவ்வாறான பின்னணியிலே உள்ளூராட்சி சபைகளும் தேசிய மக்கள் சக்தியிடம் சென்றால் நாடாளுமன்றத்திலும் ஜனாதிபதியினாலும் முன்னெடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்களை சுட்டிக்காட்டுவதற்கு அல்லது அவற்றை எதிர்ப்பதற்கான ஒரு பொது தளம் இல்லாமல் போய்விடுமாம் அந்த சகோதரர் நினைத்துக் கொண்டிருக்கிறார் நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற தீர்மானங்களும் ஜனாதிபதியினுடைய நிறைவேற்ற அதிகாரத்தினுடைய அடிப்படையிலே முன்னெடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்களையும் உள்ளூராட்சி சபைகளிலே பிரஸ்தாபிப்பதன் ஊடாக அவற்றை சுட்டிக்காட்டுவதன் ஊடாக தடுத்து நிறுத்த முடியும் என்ற அரசியல் தான் அவர் தேர்தலிலே எதிர்கொள்கின்றார் பாவம் அவரை குறை சொல்லி குற்றமில்லை கடந்த காலங்களிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரகிலே நடைபெறுகின்ற விடயங்களுக்கும் ஐக்கிய நாடுகள் சபைகளிலே நடக்கின்ற வடிவங்களுக்கும் இங்கே மாகாண சபைகளிலும் உள்ளூராட்சி சபைகளிலும் தீர்மானங்களை நிறைவேற்றிய அதி புத்திசாலிகளினுடைய தலைமையிலே வளர்ந்தவர்கள் இப்போதும் கடந்த காலங்களிலே மாகாண சபை தேர்தல் நடைபெறுகின்ற போது மாகாண சபை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய கரங்களுக்கு சென்றமாக இருந்தால் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தனுடைய கரங்களுக்கு செல்லுமாக இருந்தால் மாகாண சபையிலே குறிப்பிடத்தக்க அளவு அதிகாரங்கள் இருக்கின்றது என்பதை அவர் வெளிப்படுத்தி விடுவார் எனவே அவரை தோற்கடித்து மாகாண சபைகளிலே எதுக்குமே இல்லை என்ற ஒரு செய்தியை வெளிப்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காகவே மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதாக சொல்லி போட்டியிட்டவர்களுடைய முதுகில் தற்போது ஏறி அவர்களுடைய சைக்கிளில் ஏறி சவாரி விட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த தம்பி இவ்வாறு ஒரு தவறான புரிதலோடு இருப்பது ஆச்சரியப்படுவதற்கில்லை ஆனால் இது தொடர்பிலே மக்கள் தெளிவடைய வேண்டும் அதேபோன்று இவ்வாறான ஊடக சந்திப்புகள் தொடர்ச்சியாக கடந்த காலங்களைப் போன்று இன்னும் நடைபெறக்கூடும் அவ்வாறானவர்களுக்கு ஒரு விடயத்தை சொல்கின்றோம் இளமக்கள் ஜனநாயக கட்சி வெளிப்படையாக இருக்கிறது நேர்மையாக செயற்படுகிறது அது தொடர்பிலே முன்னெடுக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்வதற்கும் அவற்றை மக்கள் மத்தியிலே தெளிவுபடுத்துவதற்கும் நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம் ஆனால் நாங்கள் கீழ்த்தரமான அரசியல் செய்ய விரும்பவில்லை எங்களாலும் கடந்த கால அவலங்களிலே யார் மக்களுக்கு ஏற்படுத்தினார்கள் கடந்த காலங்களிலே அவலங்களின் பின்னணியிலே யார் இருந்தார்கள் என்று தெளிவாக கதைக்க முடியும் எங்களாலும் புங்குடிதீவு பகுதியிலே இடம்பெற்ற வித்யா படுகொலையின் போது யார் யாரெல்லாம் அரசியல் செய்தார்கள் என்று கதைக்க முடியும் எங்களாலும் தீவகத்திலே தனியார் தொண்டு நிறுவனம் என்ற பெயரிலே ஒன்றை பதிவு செய்துவிட்டு புலம்பெயர் நாடுகளிலிருந்து பணத்தை பெற்று மரம் நடுவதாக யார் மரம் மரக்கணக்கு காட்டினார்கள் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியும் நாங்கள் அவற்றைப் பற்றி பேசி ஒரு கீழ்த்தரமான அரசியலை நாங்கள் இங்கே செய்ய விரும்பவில்லை எனவே அன்பான மக்களே தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் இவ்வாறான காலகட்டங்களிலே வெளிவருகின்ற கருத்துக்கள் என்பது இளமக்கள் ஜனநாயக கட்சிக்கு எதிராக வெளிவருகின்ற கருத்துக்கள் என்பது அவரவர்கள் தங்களுடைய இளமைகளை மறைப்பதற்காகவும் தங்களுடைய அரசியல் அறிமுகத்தை பெற்றுக்கொள்வதற்காகவும் முன்வைக்கிறார்களே தவிர மக்கள் ஜனநாயக கட்சி மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களிலே தெளிவாக இருக்கிறது அவர்கள் முன்வைக்கின்ற கருத்துக்கள் எவையும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினால் முன்னெடுக்கப்பட்ட மக்கள் நலன் மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்களை கேள்விக்கு உட்படுத்துவதாக இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள் மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்கள் மக்கள் நலன் சார்ந்த அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை யாரும் தொட்டுக்கூட பார்க்க முடியாது அந்த அளவிற்கு வெளிப்படைத்தன்மையானதாகவும் நேர்மையானதாகவும் எங்களுடைய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை மனதில் நிறுத்தி எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஆளுமை உள்ள தரப்பாக தங்களை அடையாளப்படுத்தி இருக்கின்ற உள்ளூராட்சி கட்டமைப்புகளை செயற்படுத்தும் ஒரு அனுபவமுள்ள உள்ள தரப்பாக தங்களை வெளிப்படுத்தி இருக்கின்ற ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினருக்கு உங்களுடைய வாக்குகளை அளித்து அவர்களை பலப்படுத்த வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்துக் கொள்கின்றோம் நன்றி இல்லை மோடியினுடைய சந்திப்பு குறிப்பாக இந்திய பிரதமர் கௌரவ நரேந்திர மோடி அவர்களுடைய சந்திப்பு தொடர்பிலே எங்களுடைய செயலாளர் நாயகத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது அவர் இங்கே யாழ்ப்பாணத்திலே தற்போது இருப்பதனால் உடனடியாக சென்று அந்த சந்திப்புகளில் கலந்து கொள்ளும் அளவிற்கு அந்த நேர அட்டவணை அல்லது நேர ஏற்பாடுகள் இல்லாத காரணத்தினால்தான் அவரால் அந்த சந்திப்பிலே கலந்து கொள்ள முடியவில்லை அடுத்ததாக சந்தித்தவர்கள் பல்வேறு கருத்துக்களை கூறியதாக கூட செய்திகளிலே வெளியாக அதாவது இந்திய பிரதமர் அவர்களிடம் எமது மக்களுடைய பிரச்சனைகள் அதாவது பதிமூன்றாவ சட்டம் தொடர்பாகவும் அதேபோன்று இந்திய கடற்தொழிலாளர்களுடைய அத்துமீறல்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்ததாகவும் இந்த நிலைப்பாடுகள் அனைத்துமே எங்களுடைய செயலாளர் நாயகத்தினால் கடந்த காலங்களில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலைப்பாடுகளாகவே அமைந்திருக்கின்றன ஆக ஒரு மகிழ்ச்சியான செய்தி இங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது நாங்கள் இளமக்கள் ஜனநாயக கட்சி எங்களுடைய செயலாளர் நாயகன் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கடந்த பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக எந்தவித தளம்பலமற்ற முறையில் என்ன விடயங்களை தெரிவித்தார்

இல்லை ச அது தொடர்பிலே தெளிவுபடுத்தப்படவில்லை பிரதமர் வருகின்றார் அவருடனான சந்திப்புக்கான நேரம் ஒதுக்கீடுகள் பற்றி பேசப்பட்டிருந்தது அவர் ஏற்கனவே யாழ்ப்பாணத்திலே பல்வேறு நேர ஒதுக்கீடுகளில் பல்வேறு நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்றுவதற்கான அல்ல வேறு வேலைப்பழுக்கள் இருந்தமையாலும் கொழும்பு சென்று பிரதமரை சந்திக்கக்கூடிய சந்திப்பதற்கான நேர அவகாசம் இல்லாததாலும் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள முடியும் இல்லை கடந்த காலங்களிலே பாரத பிர பிரதமர் பாரத தரப்புகளோடு எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சென்று இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்ற விடயத்திலே மிகவும் கரிசனையாக ஈடுபட்டவர் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இம்முறை பாரத பிரதமரை சந்திப்பதற்கு கிடைத்த அழைப்பை ஏற்று அங்கே சென்று சந்திப்பதற்கான கால அவகாசம் போதாமையினால் அவரால் பங்கு பெற்ற முடியவில்லை சம்பவம் எதிர்பார்த்து இருந்தது ஆனால் மோடி அதிலே ஆக்கபூர்வமான கருத்துக்களை தெரிவிக்காத நிலையிலே ராமேஸ்வரத்திலே சென்று இது கைது செய்யப்பட்ட மீனவர்கள் விட இந்த விவரங்கள் தொடர்லேயே அவர் கூறியிருந்தார் இது மறைமுகமாக வந்து இளங்க வெளி மீனவர்களை செல்ல ஆணுங்கிற ஒரு கோரிக்கை அவர்களும் எத்ததாக குற்றஞ்சாட்டப்படுவதை இதற்கு நிச்சயமாக அவ்வாறான ஒரு விமர்சனத்தை ஊடகங்கள் ஊடாக காணக்கூடியதாக இருந்தது எமை பொறுத்தவரையிலே இந்திய கடத்தொழிலாளர்களுடைய அத்துமுறல்கள் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட வேண்டும் குறிப்பாக சட்டவிரோத தொழில் முறையான இழுவை மடிப்படகு கட்டுப்படுத்தப்பட வேண்டும் ஒரு நாள் கூட அதற்கு அனுமதி வழங்க முடியாது என்பதிலே எங்களுடைய கட்சி செயலாளர் அவர்கள் இன்னும் உறுதியாக இருக்கின்றனர்